Hi friends, welcome to Connect with MJ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டண்ட்டாக ரெடிமேட் அரிசி மாவு வச்சு எப்படி பூ போல் idiappam செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை செய்யறதுக்கு வந்து நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு 200 கிராம் போல் வந்து அரிசி மாவு எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அது ஒரு வாணலில் சேர்த்துட்டு நல்லா லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம்லாம் வறுக்கக்கூடாது, ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தா போதும். மாவு வந்து லைட்டாக பொல பொலன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். அது ஆறுறதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அரிசி மாவுக்கு 2.5 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு கூடவே வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கூட வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா வெட்டி கொதிக்கணும். அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இடியாப்ப அச்சுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு, உங்கள்கிட்ட இடியாப்ப அச்சு இல்லைன்னா முறுக்கு அச்சில் இந்த ஓமப்பொடி அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. அதை வச்சு யூஸ் பண்ணும்போது நல்லா மெல்லிசாவே வரும். இப்போ நம்ம கொதிக்க வச்சிருந்த தண்ணியுமே சூப்பராக கொதிச்சிருச்சு. அதை நம்ம எடுத்து வச்சிருந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நல்லா பிசைஞ்ச பிறகு இடியாப்ப அச்சில் போட்டுட்டு நல்லா முறுக்கு பொழியிற மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இட்லி தட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு இதை வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா சூப்பராக பூ மாதிரி வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட வந்துட்டு தேங்காய் பால், மட்டன் கறி, அப்படி இல்லைன்னா வந்து சிக்கன் கறியோட வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். எனக்கு பர்சனலாக வந்துட்டு இது கூட சிக்கன் கறி வச்சு சாப்பிட அவ்வளோ பிடிக்கும். உங்களுக்கு இது கூட என்ன வச்சு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.